வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டையில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் நிலத்தை மீட்க கோரி அகில பாரத இந்து மகா சபை சார்பில் தாலுகா அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான நூற்றி எட்டு ஏக்கர் நிலம் தனி நபர்கள் கைப்பற்றி ஆக்கிரமிப்பு செய்துள்ள நிலையில் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதில் உள்ள கட்டிடங்களை இடித்து சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அகில பாரத இந்து மகா சபா அமைப்பின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் செந்தில் தலைமையில் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அந்த அமைப்பின் மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன் கலந்து கொண்டு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இடத்தை நகைக்கடை வியாபாரி ஒருவர் தரை வாடகைக்கு எடுத்து பின்னர் அதனை தனது பெயரில் பட்டா மாற்றம் செய்துள்ளதை கண்டித்தும், திமுக நகர்மன்ற உறுப்பினர் ராமலிங்கம் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து கோயில் இடத்தில் கடைகள் அமைத்து வாடகை வசூலித்து வருவதை கண்டித்தும், இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற தொடர்ந்து இந்த அமைப்புகள் வலியுறுத்தியும் அதை இந்து அறநிலைத்துறை அலட்சியம் காட்டுவது கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதில் உளுந்தூர்பேட்டை மட்டுமின்றி கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
முருகனுக்கு சொந்தமான அந்த இடம் இங்கே இருக்கக்கூடிய ஜெயின் ஜுவல்லரி ஆக்கிரமித்து கட்டணம் கட்டியிருக்கிறார்கள். அதை அப்புறப்படுத்த வேண்டும். முருகன் இந்த இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில் அரசாங்க கோவில். அந்த அரசாங்க கோவில் அறநிலைத்துறைக்கு சொந்தமானது. அறநிலைத்துறை இங்கே பல கோவில் நிலங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கேயும் கூட ஒரு எட்டு ஏக்கர் நிலப்பரப்பை அறங்காவலர்கள் மீட்டிருக்கிறார்கள். மீதி உள்ள